எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி. இன்னைக்கு எதுக்காக சாப்பாடுனா, எங்க சித்தி அவங்க வந்து கொட்டாரம் கன்னியாகுமரி, அது வந்து மூணாவது ஆண்டு நினைவு நாள். ஏன்னா அந்த 3 வருஷத்துக்கு முன்னால இறந்துட்டாங்க. அது நினைவு நாளுக்காக உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காங்க அவங்க ஃபேமிலி எல்லாருமே. சரியா? அதனால அவங்க மறைந்தாலும் எங்கள் நினைவில் இன்று வரை இருந்துகிட்டு இருக்கும். எங்க சித்திக்கு ஒரு ஆழ்ந்த இது இரங்கலையும் சொல்லி, மற்ற மாதிரி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க அவங்களுக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம், சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத நன்றியை தெரிவித்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நன்றி, வணக்கம்.